அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நன்னெறி அப்படின்ற நீதி நூல் தொடர்பான தகவலை பார்க்க இருக்கின்றோம். ஆசிரியர் பெயர் துரைமங்கலம் சிவப்பிரகாசர். அறம் சார்ந்த நூல், பாவகை வெண்பாவால் பாடப்பட்ட நூல். பாக்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பது பாடல்களை கொண்டது. காலம் கிபி பதினேழாம் நூற்றாண்டு. கடவுள் வாழ்த்தாக விநாயகர் இடம்பெறக்கூடிய ஒரு நூல் தான் நன்னெறி. பெயர் காரணம்னு பார்த்தோம்னா மக்களை நல்வழிப்படுத்தும் நன்னெறிகளை எடுத்துரைப்பதால் நன்னெறி அப்படின்னு பெயர் வந்திருக்கு. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ துரைமங்கலம் சிவப்பிரகாசர், பிறந்த ஊர் காஞ்சிபுரம், வாழ்ந்த இடம் அப்படின்னு பார்க்குறப்போ துரைமங்கலம் அப்படின்ற பகுதியில் வாழ்ந்தார். சமயம் வீர சைவம். தந்தையினுடைய பெயர் குமாரசாமி தேசிகரின் மகன். வேறு பெயர் துரைமங்கலம் சிவப்பிரகாசருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கற்பனை களஞ்சியம், கவிதா சார்வ பௌமா, கற்பனை ஊற்று. மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியமான பெயர்கள் இந்த மூன்று பேர்களுமே. கற்பனை களஞ்சியம், கவிதா சார்வ பௌமா, கற்பனை ஊற்று. தமிழ் மொழியில் ஆழ்ந்த புலமை கொண்ட தமிழ் கடல், சைவ சித்தாந்த உலகில் பெரிதும் போற்றப்படும் சைவ துறவி, திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்தவர். வெங்கனூர் கோவில் தூணில் இவரது உருவம் பொறித்து வைக்கப்பட்டுள்ள செய்தி எல்லாமே இவரை பற்றி நம்ம பார்க்க முடியுது. இவர் எழுதின படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய பட்டியல் கொஞ்சம் நீண்டு தான் போகுது. திருவெங்கை அந்த அடிப்படையில் திருவெங்கை நாகர் இறைவன் மீது கீழே இருக்கிற அந்த பணுவல் எல்லாமே பாடப்பட்ட நூல்கள். திருவெங்கை கோவை, திருவெங்கை கலம்பகம், திருவெங்கை உலா, திருவெங்கை அலங்காரம். இந்த நாலு நூலுமே திருவெங்கை நகர் இறைவன் மீது பாடப்பட்டிருக்கு. இந்த நாலு நூல்களுமே மறந்துடாதீங்க. திருவெங்கை கோவை, கலம்பகம், உலா, அலங்காரம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவஞான பாலிய பாளைய சுவாமிகள் அவர் மீது வந்து பாடப்பட்ட நூல் தான் பின்னாடி இருக்கிற ஒரு ஐந்து நூல்கள். சிவஞான பாளைய சுவாமிகள் கலம்பகம், தாலாட்டு, நெஞ்சுவிடு தூது, திருப்பள்ளி எழுச்சி, பிள்ளைத்தமிழ். இந்த ஐந்து நூல்களுமே சிவஞான பாளைய சுவாமிகள் மீது பாடப்பட்டிருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், கலம்பகம், தாலாட்டு, நெஞ்சுவிடு தூது, திருப்பள்ளி எழுச்சி, பிள்ளைத்தமிழ்.
அது தவிர்த்து பார்க்குறப்போ சிவப்பிரகாச விலாசம் தர்க்க பரிபாடை, இது வந்து தில்லையிலிருந்து பாடப்பட்ட ஒரு நூல். அதே மாதிரி சதமணி மாலை, இதுவும் தில்லையிலிருந்து பாடப்பட்டது. நால்வர் நான்மணி மாலை, இது சைவ சமய குரவர் நால்வர் மீது பாடப்பட்டது. அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இந்த நால்வரை மையமிட்டு பாடப்பட்ட பணுவல் தான் நால்வர் நான்மணி மாலை. ரொம்ப முக்கியமான நூல் பிரபுலிங்க லீலை. இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சியிலிருந்து இவர் வந்து பாடியிருக்காரு. காஞ்சியிலிருந்து மூணு நூலை பாடியிருக்காரு. வேதாந்த சூடாமணி, சித்தாந்த சிகாமணி, பிரபுலிங்க லீலை. இந்த மூணு நூலுமே காஞ்சியிலிருந்து, அங்கே காஞ்சி இலி அப்படின்னு இருக்குது, காஞ்சியிலிருந்து பாடப்பட்ட ஒரு நூல் தான். அடுத்து பார்த்திங்கன்னா விருதகிரியில் இருந்தபோது அவர் பாடின நூலாக ஒரு நாலு நூலை பார்க்க முடியுது. பல மலை அந்தாதி, பிச்சாடன நவமணி மாலை, பெரிய நாயகி அம்மை நெடுவிருத்தம், பெரிய நாயகி அம்மை கலித்துறை. இந்த நாலு நூலுமே விருத்தகிரியிலிருந்து யார் துறைமங்கலம் சிவபிரகாசர் பாடிய பணுவல்கள். அடுத்து நல்லாரூற்றிலிருந்து பாடின பணுவல்களாக அது வந்து ஒரு ஐந்து வருது. அபிடேக மாலை, நெடுங்கலி நெடில், குறுங்கலி நெடில், நிரஞ்சன மாலை, கைத்தல மாலை. இந்த ஐந்து நூல்களும் நல்லூற்றிலிருந்து அவர் பாடப்பட்ட நூல்கள். அடுத்து திருவண்ணாமலையார் பற்றியது வந்து பார்த்திங்கன்னா சோன சைன மாலை, சோன சைன மாலை திருவண்ணாமலையார் பற்றியது. வீரமாமுனிவர் செய்த அந்த சமய மாற்றத்தின் போது ஒரு நூலை எழுதியிருக்காரு, இயேசு மத நிராகரணம், இயேசு மத நிராகரணம். இது இல்லாத ஒரு மூணு நூல்கள் எழுதியிருக்காரு. தனிப்பாடல்கள், நீரோட்ட யமக அந்தாதி, அதாவது ரெண்டு உதடுகள் வந்து இணையாத வண்ணம் ஒரு நூல் எழுதினார், அதுதான் நீரோட்டக யமக அந்தாதி. அப்புறம் மாணவர்களுக்கான அறிவுரையை சொல்லக்கூடிய நன்னெறி. இது எல்லாமே துரைமங்கலம் சிவபிரகாசர் பற்றிய குறிப்புகள். பொதுவான குறிப்புன்னு பார்க்குறப்போ வழிபடு கடவுள், நூலினுடைய பெயர், பாவகை, பாடலுடைய எண்ணிக்கை அனைத்துமே கடவுள் வாழ்த்துல ஆசிரியர் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அந்த கடவுள் வாழ்த்து பாடலையும் உங்ககிட்ட இப்போ பின்னாடி குறிப்பாக கொடுத்துருக்கேன். மின்னெறி சடாமுடி விநாயகன் அடித்தொலை நன்னெறி வெண்பா நாற்பதும் வருமே. அதாவது பார்த்தீங்கன்னா விநாயகன் அப்படின்றது வழிபடு கடவுள், நூலினுடைய பெயராக நன்னெறி, பாவகைன்னு பார்க்குறப்போ வெண்பா, இரண்டாவது அடியில் அந்த மூணு பா நூலினுடைய பெயர் பாவகை, பாடலுடைய எண்ணிக்கையாக நாற்பது. இது எல்லாமே அந்த கடவுள் வாழ்த்திலே அவர் வந்து ஆசிரியர் வந்து பேசியிருக்கார். யார்? துரைமங்கலம் சிவபிரகாசர். அது மட்டும் இல்லாமல் மகடுவு, மகடுவு அப்படின்னா பெண்ணை முன்னிலையாக முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு நூலாக இதை பார்க்குறோம். பெண்ணை அழைத்து சொல்வது போல ஒரு அமைப்பு முறையில் பாடப்பட்ட நூல் தான் நன்னெறி. ஒன்பது துளையுள்ள உடம்பில் உயிர் தங்கியிருப்பது தான் புதுமை அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. இந்த நூலில் வன்சொல், இன்சொல், நட்பு, செருக்கு, சினம் தவிர்த்தல், தன்னலமின்மை, அறம் புரிதல், பழி அஞ்சுதல், தற்புகழ்ச்சியின்மை, இது மாதிரியான நல்வழிகள்லாம் எது எதெல்லாம் நல்ல செயல் அப்படின்னு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பணவுலாக இந்த நன்னெறி இருந்திருக்கு. முக்கியமான அடிகள்னு பார்க்குறப்போ, வருந்தும் உயிர் ஒன்பான் வாயில் உடம்பில் பொருந்துதல் தானே புதுமை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த தகவலோட நன்னெறி அப்படின்ற பகுதி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.